நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த தகவல் கல்லூரி பேராசிரியர் நியமனங்களுக்கான தகவல். கல்லூரி பேராசிரியர் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு பணியிடங்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் அரசு பணி வழங்க முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அரசு கல்லூரிகளில் அனுமதிக்கப்பட்ட உதவி பேராசிரியர்களோட காலி பணியிட விவரங்களை கல்லூரி மற்றும் பாடப்பிரிவு வாரியாக அனுப்பி வைக்குமாறு கல்லூரி கல்வி இயக்குநருக்கு உயர்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. இதற்குண்டான நிதி குறித்த விவரத்தை அனுப்புமாறும் கேட்டிருக்கிறாங்க. கல்லூரி பேராசிரியர்களுக்கான தொகுப்பூதியம் பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்திலிருந்து இருபதாயிரமாக தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நண்பர்களே, தமிழகத்தில் பட்ஜெட் தாக்கல் படுவதற்கான தேதி அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெகு விரைவில் பட்ஜெட் வ வந்துவிடும். பட்ஜெட்டில் வேலைவாய்ப்பு, கல்வி கல்விக்கு அதிகப்படியான நிதிகள் ஒதுக்கப்படுவதாகவும் தகவல்கள் வந்துள்ளன. சரிங்களா? ஓரிரு மாதங்களில் கண்டிப்பாக வெளிச்சம் பிறக்கும் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும். அதனால் நண்பர்கள் அனைவரும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.